டீ கடைக்கு போங்க, அந்த டீ கடையில ஒரு பேப்பரை வாங்கி படிச்சு பாருங்க. அந்த பேப்பர்ல சில செய்திகள் போட்டிருப்பாங்க. இந்த குற்றவாளிகளுக்கு இந்த நீதிபதி இந்த தீர்ப்பை வழங்கினார் அப்படின்ற மாதிரி ஒரு சில செய்திகள் எல்லாமே போட்டிருப்பாங்க. அந்த தீர்ப்பு வழங்கிய நீதிபதியுடைய பெயரை பாருங்க, அது ஒரு குறிப்பிட்ட ஒரு சமுதாயத்தை சார்ந்த ஒருத்தருடைய பெயரா வந்து இருக்கும். அது மட்டும் கிடையாது, நீங்க வந்து ப்ரீவியஸா இதற்கு முந்தைய நாட்கள் இருக்கிற நியூஸ் பேப்பர் கூட வாங்கி பாருங்க, அதுல வந்து தீர்ப்பு சொல்லியிருப்பாங்க இல்லையா, இந்த குற்றவாளிகளுக்கு இந்த தீர்ப்பை இவர் வழங்கினார் போட்டிருப்பாங்க தெரியுமா. அவங்களுடைய பெயர்களை பார்த்தாலும் கூட அவங்க யாரா இருப்பாங்கன்னா ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை சார்ந்தவர்களா இருப்பாங்க. சோ நீதிபதிகள் எல்லாருமே ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை சார்ந்தவர்களா மட்டும்தான் இருப்பாங்க, வேற சமுதாயத்தை சார்ந்தவர்களா இருக்கிறதுக்கு வாய்ப்புகளே கிடையாது. அந்த குறிப்பிட்ட சமுதாயத்தை சார்ந்தவர்கள் யாரு அப்படின்னா பார்ப்பன சமுதாயத்தை சார்ந்தவர்கள். இந்த இடத்துல நமக்கு வந்து ஒரு கேள்வி வந்து எழும்பும், ஏன் பார்ப்பன சமுதாயத்தை சார்ந்தவர்கள் மட்டும் இந்த நீதிபதி என்று சொல்லப்படுகின்ற பதவிகள் இருக்கிறாங்க? ஏன் BC சமுதாயத்தை சார்ந்தவரால் சார்ந்தவர்களால நீதிபதியா வர முடியல? ஏன் MBC சமுதாயத்தை சார்ந்தவர்களால் நீதிபதியா வர முடியல? இந்த மாதிரி ஒரு கேள்வி எழும்புது இல்லையா? அந்த கேள்விகளுக்கு எல்லாம் என்ன காரணம் அப்படின்னா, ஒரு குறிப்பிட்ட ஒரு சமுதாயத்தினுடைய பார்ப்பனர்களுடைய பிடியில் இந்த நீதித்துறை இருப்பதுதான் காரணம். அந்த இடங்கள இடஒதுக்கீட்டு முறைமை வந்து கிடையாது. இப்ப நாமெல்லாம் ஃபுல்லாமே கல்வி என்று சொல்லப்படுகிற இடங்கள்ல வந்து இடஒதுக்கீட்டின் மூலமாக நமக்கு கிடைச்சனால தான் இன்னைக்கு நம்ம படிச்சுக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி அரசு துறை சார்ந்த இடங்கள்ல இடஒதுக்கீடு என்று சொல்லப்படுகின்ற ஒரு சிஸ்டம் இருக்கிறதன் விளைவால தான் நாம எல்லாருமே என்ன பண்றோம்னா அந்தந்த அரசு துறைகள்ல வந்து பதவிகள்ல இருக்கிறோம். இன்னைக்கு இடஒதுக்கீடு என்று சொல்லப்படுகின்ற அந்த சிஸ்டம் இல்லை அப்படின்னா இன்னைக்கு எப்படி நீதித்துறைகள் வந்து BC சமுதாயத்தை சார்ந்தவர்கள் MBC சமுதாயத்தை சார்ந்தவர்கள் இல்ல இல்லையோ, அதே மாதிரிதான் இதர பின்ன அரசு துறைகள்லையுமே BC MBC சமுதாயத்தை சார்ந்தவர்களால இருந்திருக்க முடியாது. சோ இடஒதுக்கீடு என்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இதை எதற்காக சொல்றேன் அப்படின்னா, இன்னைக்கு காலையில viduthalai siruthaigal katchi நிறுவனம் முனைவர் தொல் Thirumavalavan அவர்கள் தேர்தல் அறிக்கை வந்து வெளியிட்டிருக்காரு, தேர்தல் வாக்குறுதிகள் வந்து வெளியிட்டிருக்காரு. அந்த தேர்தல் வாக்குறுதியில வந்து எக்கச்சக்க விஷயங்கள் கொடுத்திருக்காரு. அதுல குறிப்பிட்ட ஒரு மூன்று விஷயங்களை மட்டும் இன்னைக்கு நான் எடுத்து சொல்லலாம் அப்படின்னு நினைக்கிறேன். அந்த அதுல ஒரு விஷயம் தான் இந்த நீதித்துறை என்று சொல்லப்படுகின்ற நீதிபதி பதவிகள்லையுமே இடஒதுக்கீடு வேகணும், BC MBC சமுதாயத்தை சார்ந்தவர்களுக்கும் நீதித்துறையில வந்து இடஒதுக்கீடு வேணும் அப்படின்ற மாதிரி கேட்கிறாரு. இப்ப நீங்க பாருங்களேன், நான் சொன்ன மாதிரி நீ எந்த ஒரு தீர்ப்பு வேணா எடுத்துங்க, தீர்ப்பு கொடுத்திருப்பாங்க நீதிபதிகள், அவங்களுடைய பெயர் எல்லாம் பாருங்க, BC MBC சமுதாயத்தை வந்து இருக்க மாட்டாங்க, பார்ப்பன சமுதாயத்தை சார்ந்த மட்டும் தான் இருப்பாங்க. ஏன் வந்து BC MBC சமுதாயத்தினால வந்து அந்த இடத்துக்கு வர முடியல? ஏன் வந்து இதர பின்ன சமுதாயத்தை சார்ந்தவங்களா வர முடியல? ஏன் நமக்கெல்லாம் தீர்ப்பு சொல்லுகின்ற அதிகாரங்கள் கிடையாதா? இல்ல நமக்கெல்லாம் தீர்ப்பு சொல்லுகின்ற தகுதிகள் கிடையாதா? ஏன் பார்ப்பன சமுதாயத்தை சார்ந்தவங்க மட்டும்தான் தீர்ப்பு சொல்லுகின்ற தகுதிகள் இருக்குதா? என்ன காரணம் அப்படின்னா அந்த இடங்கள்ல வந்து இடஒதுக்கீடு முறை வந்து கிடையவே கிடையாது. சோ அந்த இடத்துல இடஒதுக்கீடு முறை இல்லாதன் விளைவுகளால தான் BC MBC சமுதாயத்தை சார்ந்தவர்களால அந்த இடத்துல வந்து போக முடியல, ஒரு நீதிபதிகளா வர முடியல. சோ அந்த இடங்கள்லயுமே இடஒதுக்கீடு வேகணும் அப்படின்னு சொல்லிதான் முனைவர் தொல் Thirumavalavan அவர்கள் தேர்தல் அறிக்கை வந்து கொடுத்திருக்காரு.
ரொம்ப முக்கியமான விஷயங்க, இதை எளிதா கடந்து போயிட முடியாது. இன்னைக்கு வேணா அவர் வந்து ஒரு குறிப்பிட்ட ஜாதிக்கான தலைவர் அப்படின்ற மாதிரி யாரு வேணா ஃப்ரேம் பண்ணலாம். பட் இருந்தா அவர் யாருக்காகவும் பேசுறாரு பாருங்க. BC MBC சமுதாயத்தை சார்ந்தும் நீதிபதியா வரணும்னு பேசுறாரு. எஸ்சி எஸ்டில கூட வந்து நீதிபதிகள் இருக்கிறாங்க, அவங்களுக்காகவும் ஒரு குரல் கொடுக்குறாரு. அந்த இடங்கள்லயுமே வந்து எஸ்சி எஸ்டி சமுதாயத்தை சார்ந்தவர்களும் நீதிபதி பதவி வரணும்னு சொல்றாரு. BC MBC சமுதாயத்தை சார்ந்தவர்களும் நீதிபதி பதவி வரணும்னு சொல்றாரு. ஆனா அந்த நீதிபதி என்று சொல்லப்படுகின்ற பகுதியில வந்து பார்ப்பன சமுதாயத்தை சார்ந்தவங்க மட்டும் தான் இருக்கிறாங்க. சோ அந்த இடத்துல நீதிபதி அந்த இடங்கள்லயுமே வந்து இடஒதுக்கீடு முறை வேணும் அப்படின்னு சொல்லி BC MBC சமுதாய மக்களுடைய உரிமைகளுக்காக பேசுகின்ற ஒரு நபரா வந்து thirumavalavan இருக்காரு. பார்லிமெண்ட்ல அவர் பேசுவாரு பாருங்க. அதுதான் தேர்தல் அறிக்கை வந்து கொடுத்திருக்காரு. இன்னொரு விஷயம் தேர்தல் அறிக்கையா வந்து கொடுத்திருக்காரு, ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அதாவது ஆஹ் இடஒதுக்கீட்டு முறைமை முறைமைகளை வந்து வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும் அப்படின்னு கேட்கிறாரு. இது வந்து யாருமே யோசிச்சிருக்க மாட்டாங்க என்னை பொறுத்த வரைக்கும். இடஒதுக்கீட்டு முறைமை முறைகள்ல வந்து வெள்ளை அறிக்கை வேணும் அப்படின்னு கேட்கிறாரு. வெள்ளை அறிக்கை மீன்ஸ் என்ன அப்படின்னா, இப்ப நீங்க உதாரணத்தை எடுத்துங்க, இந்திய லெவல்ல எல்லா இடங்கள்லயுமே வந்து கல்வி மற்றும் வேலை வாய்ப்புகள்ல வந்து இடஒதுக்கீடு முறை வந்து வழங்கப்பட்டு கொண்டிருக்கின்றது, சரிங்களா? ஆனா அந்த இடஒதுக்கீடு முறைகள் எல்லாமே சரிவர பின்பற்றப்படுகின்றதா அப்படின்னா இல்ல. இப்ப சென்னை ஐஐடில பேராசிரியர் பதவிகள், துணை பேராசிரியர் பதவிகள் அப்படின்ற மாதிரி இந்த சிஸ்டம் வந்து இருக்குது. அந்த அந்த பேராசிரியர் மற்றும் துணை பேராசிரியர் பதவிகள்ல இத்தனை இடஒதுக்கீடு அடிப்படையில இத்தனை பதவிகள் BC MBC சமுதாய மக்களுக்கு வழங்கணும் அப்படின்ற மாதிரி அந்த இடஒதுக்கீடு சிஸ்டம் வந்து சொல்லுது. ஆனா இந்த சென்னை ஐஐடி போன்ற இடங்கள்ல BC சமுதாயத்தை சார்ந்தவர் வந்து ஒரு நூறு பேர் நிரப்பணும் அப்படின்னா, பேராசிரியர் பதவிகள்ல ஒரு நூறு பேர் நிரப்பணும் அப்படின்னா அந்த இடங்கள்ல வந்து வெறும் இருபது நபர்கள் தான் நிரப்பி இருக்கிறாங்க. யாருக்கு இடஒதுக்கீடு இருந்தும் கூட BC சமுதாயத்தை சார்ந்தவர்களுக்கு வெறும் இருபது இடங்கள் தான் நிரப்பி இருக்கிறாங்க. MBC சமுதாயத்தை சார்ந்தவங்க அதே மாதிரிதான் ஒரு இருபத்தைந்து இடங்கள் நிரப்பணும், சாரி ஒரு நூறு இடங்கள் நிரப்பணும் அப்படின்னா அந்த இடத்துல வெறும் இருபத்தைந்து இடங்கள் மட்டும்தான் நிரப்பி இருக்காங்க. யாருக்கு? MBC சமுதாயத்தை சார்ந்தவர்களுக்கும். எஸ்சி எஸ்டி மக்களுடைய நிலைமையும் அந்த இடத்துல அதுதான். எஸ்சி எஸ்டி மக்களுக்கு வந்து ஒரு நூறு இடங்கள் வந்து பேராசிரியர் பதவிகள், துணை பேராசிரியர் பதவிகள் கொடுக்கணும் அப்படின்னா அந்த இடங்கள்லயுமே எஸ்சி எஸ்டி சமுதாயத்தை சார்ந்தவர்கள் ஒரு முப்பது பேர் தான் நிரப்பியிருக்காங்க. மீதம் இருக்கின்றது எழுபது இடங்கள் எங்க போச்சு? யார் அந்த இடஒதுக்கீடு அனுபவிக்கிறா? யார் அனுபவி அனுபவிக்கிறாங்க அப்படின்னா பார்ப்பன சமுதாயத்தை சார்ந்தவர்கள் தான் அனுபவிக்கிறாங்க. ஏன் நமக்கு இடஒதுக்கீடு இருந்தும் கூட வந்து இடஒதுக்கீடு தர மாட்டாங்க, நிரப்ப மாட்டாங்க. அப்ப எவ்வளவு ஃப்ராடுத்தனம். சாதாரணமா வந்து இந்த சென்னை ஐஐடி போன்ற இந்த இடங்கள்ல மட்டுமே இவ்வளோ இடஒதுக்கீடு சிஸ்டம் வந்து மீறப்படுகின்றது அப்படின்னா அகில இந்திய லெவல்ல எவ்வளோ இடஒதுக்கீடு சிஸ்டம் வந்து மீறப்படும், எத்தனை இடங்கள்ல மீறப்படும். சோ அதுக்காக அவர் என்ன பண்றாருன்னா வெள்ளை அறிக்கை விடுங்கன்னு கேட்கிறாரு. தன்னுடைய தேர்தல் வாக்குறுதியில வெள்ளை அறிக்கை விடுங்க, இடஒதுக்கீடு முறையில வந்து எத்தனை பேர் நிரப்பி இருக்கீங்க, எத்தனை வேக்கன்ட் இருக்கு அப்படின்னு அப்படின்னு சொல்லி நீங்க வெள்ளை அறிக்கை விடுங்க அப்படின்ற மாதிரி வந்து என்ன பண்றாரு thirumavalavan அவர்கள் வந்து கேட்கிறாரு. யாருக்காக பேசுறாரு? BC MBC மக்களுக்காக பேசுறாரு, எஸ்சி எஸ்டி மக்களுக்காக பேசுறாரு. இன்னைக்கு வந்து ஒரு கலெக்டர் ஆபீஸ்ல நீங்க உள்ள போங்க, தாசில்தாராவோ விஏஓவோ இதர பின்ன பதவிகள்லயோ அவங்கெல்லாம் அங்கெல்லாமே ஒரு BC MBC சமுதாயத்தை சார்ந்தவர்கள் இருக்கிறாங்க அப்படின்னா அந்த இடஒதுக்கீடு முறை என்று சொல்லப்படுகின்ற அந்த முறையின் விளைவுகளால தான் அவங்க இருக்கிறாங்க. ஆனா அந்த இடஒதுக்கீடு முறையை சரிவர பின்பற்றப்படுகின்றதா அப்படின்னா இல்ல. அதுக்குதான் வெள்ளை அறிக்கை விடுங்கன்னு கேட்கிறாரு Thirumavalavan அவர்கள். இந்த தேர்தல் அறிக்கையில வந்து தெளிவா சொல்லியிருக்காரு. இன்னொரு விஷயம் சொல்லவா, பிஜேபி அரசாங்கம் இன்னைக்கு வந்து நிறைய கட்சிக்காரங்க வந்து ஜாதி அமைப்புகள் எல்லாமே பிஜேபி கூட்டணி வச்சிருக்காங்க. ஆனா இன்னொரு விஷயம் சொல்றேன், பிஜேபி அரசாங்கம் என்ன பண்றாங்கன்னா, நான் சொன்னேன் இல்லையா, அந்த சென்னை ஐஐடி போன்ற பல்கலைக்கழகங்கள்ல இடஒதுக்கீடு விதிமுறை மீறப்படுகிறது சொன்னேன் தெரியுமா? அப்ப பிஜேபி அரசாங்கம் என்ன பண்றாங்கன்னா, யூஜிசி கிராண்ட் கமிஷன் மூலமாக ஒரு வழிகாட்டுதல் வந்து வழங்குறாங்க. யூஜிசி அப்படின்னா யூனிவர்சிட்டி கிராண்ட் கமிஷன். இவங்களுடைய வேலை என்னன்னா, அகில இந்திய அளவுல இருக்கிற யூனிவர்சிட்டிஸ் எல்லாமே அந்த மேற்பார்வையிடுறதா இவங்களுடைய வேலை. அப்ப யூஜிசி கிராண்ட் கமிஷன் என்ன பண்றாங்க அப்படின்னா ஒரு வழிகாட்டுதல் கொடுக்குறாங்க. ஒருவேளை நூறு இடங்கள் வந்து BC சமுதாயத்தை சார்ந்து நிரப்பணும், ஒருவேளை ஒரு இருபது நிரப்பிட்டாங்க, மீத இருக்க எண்பது இடங்களுக்கு வந்து விண்ணப்பங்கள் வரல அப்படின்னா அந்த எண்பது இடஒதுக்கீடு இடங்களை தூக்கி வேற ஆளுக்கு கொடுத்துடலாம், வேற ஆளுக்கு கொடுத்துடலாம். ஏன் BC MBC சமுதாயத்தை படிச்சவங்க கிடையாதா? விண்ணப்பங்கள் வரல அப்படின்னா வேற ஆள் கொடுத்துருங்கன்னு சொல்லி யூனிவர்சிட்டி கிராண்ட் கமிஷன் வந்து வழிமுறைகள் கொடுக்குறாங்க. உங்களுடைய இடஒதுக்கீடு பறிக்கப்படுகின்றது, வேலை வாய்ப்புகள் பறிக்கப்படுகின்றது. அப்ப இந்த எண்பது இடங்களுக்கு BC சமுதாயத்தை சார்ந்தவர்கள் அப்ளை பண்ணலாம் அப்படின்னா அவங்கள அப்ளை பண்ண வைப்பதற்காக அட்வர்டைஸ்மெண்ட் பண்ண வேண்டியது அவங்களுடைய கடமை. ஆனா அதை பண்றாங்களா? வாங்கப்பா சென்னை ஐஐடில வந்து வேலை வாய்ப்புகள் இருக்குப்பா, எண்பது இடங்கள் இன்னும் இருக்குப்பா, இருபதாம் பண்ண நிரப்பி இருக்கோம், வாங்கப்பா வந்து அப்ளை பண்ணுங்கப்பா அப்படின்ற மாதிரி அட்வர்டைஸ்மெண்ட் பண்றாங்களா? அவங்க பண்றது கிடையாது. அப்ப வந்து இடஒதுக்கீடு முறையை வந்து ஃபில் பண்ண வேண்டியது வந்து அரசாங்கத்தினுடைய கடமை, அதை பண்றது கிடையாது. சோ இந்த மாதிரி மாபெரும் ஊழல், இடஒதுக்கீடு ஊழல் வந்து அகில இந்திய லெவலில் வந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதுக்குதான் வந்து என்ன பண்றாருன்னா, இடஒதுக்கீடு முறையில வந்து நாங்க வெள்ளை அறிக்கையை கேட்கிறோம் அப்படின்ற மாதிரி தன்னுடைய தேர்தல் அறிக்கையில சொல்லியிருக்காரு. ரொம்ப ஒரு இன்டலெக்சுவலான அறிக்கைங்க இந்த அறிக்கை, எளிதா கடந்து போயிட முடியாது. இந்த அறிக்கை சாதாரண எஸ்சி எஸ்டி மக்களுக்காக மட்டும் கேட்கிறாரா? கிடையாது. Thirumavalavan வந்து நீங்க வந்து ஒரு எஸ்சி எஸ்டி மக்களுக்கான தலைவர் சொன்னீங்க அப்படின்னா அது உங்களுடைய அறியாமை. அவர் யாருக்காக கேட்கிறாரு? BC MBC மக்களுக்காக கேட்கிறாரு, எஸ்சி எஸ்டி மக்களுக்காகவும் கேட்கிறாரு. இன்னும் ஒருபடி மேல போய் சொல்றதா இருந்தா ஆல்ரெடி எஸ்சி எஸ்டி மக்களுக்காக குரல் எழுப்பிக் கொண்டிருக்கின்ற ஒரு தலைவர், BC MBC மக்களுக்காக குரல் எழுப்பிக் கொண்டிருக்கின்ற ஒரு தலைவர். அதற்கு மிகப்பெரிய உதாரணம், மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட் அப்படின்னு பார்த்தோம்னா இரண்டாயிரத்தி பதினெட்டாம் வருடம் BC MBC மக்களுக்கு மருத்துவ மத்திய தொகுப்புல ஓபிசி மக்களுடைய இடஒதுக்கீடு பறிக்கப்பட்டது. தமிழ்ல சொல்றாருந்தா வன்னியர், கவுண்டர், நாடாறு, ஆஹ் இவங்க எல்லாருமே வந்து இதுல வருவாங்க, BC MBC என்று சொல்லப்படுகின்ற கேட்டகரியில் வருவாங்க. அந்த மக்களுக்கு இடஒதுக்கீடு பறிச்சாங்க பிஜேபி அரசாங்கம் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் வருடம் மருத்துவ மத்திய தொகுப்புல. அதை முதன் முதலாக ஐடென்டிபிகேஷன் பண்ண நபர் Thirumavalavan அவர்கள். அவர் தான் ஃபர்ஸ்ட் ஐடென்டிபிகேஷன் பண்ணாரு, பண்ணி களத்துல இறங்கி போராட்டம் பண்ணாரு. அன்றைய சுகாதாரத்துறை அமைச்சர் ஹர்ஷவர்தன் வந்து பெட்டிஷன் கொடுத்தாரு, மனு கொடுத்தாரு. மனு கொடுத்து திருப்பி இங்க இடஒதுக்கீடு கொடுங்கன்னு.
களத்தில் இறங்கி போராடியதன் விளைவுகளாக அகில இந்திய அளவுல இருக்கிற அனைத்து தலைவர்களும் என்ன பண்றாங்க, உற்று நோக்குறாங்க. என்னடா இந்த மனுஷன் போராட்டம் பண்றாரு, என்னவா இருக்கும் போரா அப்படின்றத பார்த்து, ஓ இந்த மாதிரி இடஒதுக்கீடு பறிச்சாங்களா அப்படின்னு சொல்லி மித்த கட்சிகளும் என்ன பண்றாங்கன்னா குரல் எழுப்ப ஆரம்பிச்சாங்க, கேஸ் போட ஆரம்பிச்சாங்க. அதன் விளைவுகளால தான் இந்த ஓபிசி மக்களுக்கு இடஒதுக்கீடு மறுபடியும் வழங்கப்பட்டது. இன்னைக்கு வந்து மத்த சமுதாயத்தை சார்ந்தவர்கள் படிக்காத நபர்கள் வேணா Thirumavalavan அவர்கள் வந்து ஈஸியா ஜாதிக்கான தலைவர் சொல்லிட்டு போயிடலாம், படிக்காத தற்கொலைகள் சொல்லிட்டு போயிடலாம். படித்த ஒவ்வொரு நபர்களுக்குமே தெரியும், BC MBC சமுதாயத்துல இருக்கிற படித்த ஒவ்வொரு நபர்களுக்குமே தெரியும், Thirumavalavan இல்லை அப்படின்னா இந்த மருத்துவ மத்திய தொகுப்புல இடஒதுக்கீடு நமக்கு கிடைச்சிருக்காது. நம்ம நம்முடைய சமுதாயத்தை சார்ந்த பிள்ளைங்க இன்னைக்கு வந்து டாக்டர் படிச்சுட்டு இருக்க மாட்டாங்கன்றது அவங்க எல்லாருமே தெரியும். மாபெரும் அச்சீவ்மெண்ட் இதெல்லாமே. ஆனா வன்னிய சமுதாய மக்கள் பாதிக்கப்பட்டாங்களே இந்த மருத்துவ மத்திய தொகுப்புல. நம்ம அன்புமணி கேட்டாரா? அவர் பார்லிமெண்ட்டுக்கே போறது கிடையாது. இதுல பின்ன ஜாதியின் பெயரை சொல்லி அரசியல் பிழைப்பு நடத்தி கொண்டிருக்கின்ற தலைவர்கள் யாரும் கேட்டாங்களா? பாஜக அரசாங்கம் எதிர்த்து கேட்டாங்களா? என்னய்யா எங்களுக்கு இடஒதுக்கீடு தரமாட்டா, ஏன் தரமாட்டேன்னு கேட்டாங்களா? கேட்கல. ஈஸியா கரைஞ்சு உறைஞ்சு போயிட்டாங்க. அவங்ககிட்ட பணத்தை வாங்கிட்டு இப்ப அவங்க கூட கூட்டணி வச்சுட்டு அந்த சொந்த மக்களுக்கே துரோகம் இழைச்சிட்டு இருக்காங்க. ஆனா Thirumavalavan அப்படி பண்ணல. மாபெரும் அச்சீவ்மெண்ட் இது. அந்த மக்கள் இடஒதுக்கீடு வாங்கி கொடுத்துருக்கிறாரு, சரிங்களா? சோ அவருடைய தேர்தல் அறிக்கையில இடஒதுக்கீடு முறைகள்லயுமே வந்து வெள்ளை அறிக்கை விட வேண்டும் அப்படின்ற மாதிரி Thirumavalavan சொல்லியிருக்காரு. அதே மாதிரி இன்னொரு விஷயம் ரொம்ப ஈர்த்த ஒரு அந்த தேர்தல் அறிக்கையில இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, எஸ்சி எஸ்டி மக்கள் இருக்காங்க இல்லையா, ஷெட்யூல் கேஸ்ட் ஷெட்யூல் ட்ரைப்ஸ், பழங்குடியினர்கள், அவங்களுக்கென்று தனியாக வங்கிகள் தொடங்கப்பட வேண்டும் அப்படின்னு இருக்காரு. வங்கிகள் தொடங்கப்பட வேண்டும். ரொம்ப சிம்பிளா சொல்றேன் மக்களே, தலித் சமுதாயத்தை சார்ந்த ஒரு மக்கள் போய் பேங்க்ல லோன் கேட்டாலும் இன்னைக்கு கிடைக்காதுங்க, தரமாட்டாங்க. எத்தனையோ லோன் இருக்குது அரசாங்கத்தினுடைய சட்ட திட்டங்களின் மூலமாக, நிறைய திட்டங்களின் மூலமாக நிறைய லோன்ஸ் வந்து அவைலபிளா இருக்குது. ஆனா தலித் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் பேங்க்ல போய் லோன் கேட்டாங்க அப்படின்னா ஆயிரத்தி எட்டு ரூல்ஸ்கள் பேசி அவங்களுக்கு ரோல் லோன் வந்து புறக்கணிக்கப்படும். சமீபத்துல ஒரு பொருளாதார நிபுணர் நான் பேசினேன். அவர் ஓப்பனா சொன்னாரு, தம்பி யாருக்கும் இந்த மாதிரிலாம் கிடைக்கிறது கிடையாது தம்பி, எனக்கே கிடைக்கல, நான் எஜுகேட்டட் பர்சன், எனக்கே கிடைக்கல தம்பி, நான் நிறைய அப்ளை பண்ணிக்கேன் தம்பி அப்படின்னு சொல்லி அவரே ஓப்பனா சொன்னார். கிடைக்காது லோனு, தலித் சமுதாயத்தை சார்ந்தவங்க கிடைக்காது. அப்ப அந்த லோன்லாம் எங்க போகுது அப்படின்னா, அந்த பெரிய BC MBC கம்யூனிட்டிலேயே வந்து இந்த ஆதிக்கங்கள் நிறைந்த நபர்களா இருக்காங்க தெரியுமா? அதாவது இந்த அரசாங்கத்தினுடைய லோனுடைய அந்த இண்டு இடுக்கெல்லாம் தெரிஞ்ச நபர்கள் இருக்காங்க தெரியுமா? இல்லாட்டி வந்து பார்ப்பன சமுதாயத்திலேயே அந்த அரசாங்கத்தில் லோன் சம்பந்தமான விஷயங்கள் இண்டு இடுக்கு தெரிஞ்ச விஷயங்கள் இருக்காங்க தெரியுமா? அவங்க மூலமாக அவங்க வீட்டுல வேலை பார்க்க ஸ்டாஃப்ஸ் எல்லாம் இருப்பாங்க தெரியுமா? தலித் சமுதாயத்தை சார்ந்த ஸ்டாஃப்ஸ் எல்லாமே அவங்க அவங்களுடைய பெயர்ல லோன் எடுத்து இவங்க யூஸ் பண்ணிக்கிறது. யாரு? அந்த உயர் சாதிகள் என்று சொல்லப்படுகின்ற பார்ப்பன சமுதாயத்தை சார்ந்தவங்க யூஸ் பண்ணிக்கிறது. சோ அரசாங்கத்தினுடைய திட்டங்களின் மூலமாக லோன் அவைலபிலிட்டி இருந்தாலும் கூட அவங்களுக்கு தர்றது கிடையாது. B C M B sorry S C S T மக்கள் தர்றது கிடையாது. சோ அதனால இந்த தலித் சமுதாயத்தை சார்ந்தவர்களுக்கும் பழங்குடியின சமுதாயத்தை சார்ந்தவர்களுக்கும் தனியே ஒரு வங்கிகள் ஆரம்பிக்கப்பட்டால் இந்த திட்டங்கள் எல்லாமே சரிவர அவங்களுக்கு போய் சேரும் என்ற ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில என்ன பண்ணிருக்காருன்னா, தலித் மற்றும் பழங்குடியினருக்கு என்று தனி வங்கிகள் தொடங்கப்பட வேண்டும் கேட்டிருக்காரு. ஏன்னா நாம ஒருபடி மேல போற சொல்றதா இருந்தா அந்த வங்கிகள்ல நியமிக்கப்படுகின்ற அதிகாரிகள் எல்லாமே தலித் சமுதாயத்தை சார்ந்தவங்களா இருக்கணும் அப்படின்ற நாம இந்த கோரிக்கை எதுக்கு முன் வச்சுக்கிடுவான். ஏன்னா தாட்கோன் என்று சொல்லப்படும் லோன் இருக்குது, தாட்கோல வந்து லோன் வந்து எஸ்சிஎஸ்டி மக்கள் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி சட்ட திட்டங்கள் விதிமுறைகள் இருந்தாலும் கூட லோன் சரிவர கொடுக்கப்படுவது கிடையாது. ஏன்னா லோனை வந்து விடுவிக்கின்ற அதிகாரத்துல இருக்கின்ற நபர்கள் எல்லாருமே வேற சமுதாயத்தை சார்ந்தவர்களா இருக்காங்க. அப்ப அந்த இடத்துல என்ன பண்ணா ஒரு கிளாஷஸ் உருவாகுது. ஸோ அந்த லேபர் இருக்காங்க தெரியுமா, அந்த லேபர் முதற்கொண்டு இவங்களா தான் உருவாங்க. தலித் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் விட்டாங்க அப்படின்னா அது சரிவர இருக்கும் அப்படின்றத என்னுடைய ஒரு தனிப்பட்ட பார்வை. ஸோ வந்து மக்களே நிறைய கொடுத்துருக்காரு, மக்களே நிறைய ஒரு பெரிய புக்கு மாதிரி கொடுத்துருக்காரு. தேர்தல் அறிக்கை எல்லாமே புக்கு மாதிரி கொடுத்துருக்காரு. அந்த அந்த அறிக்கைகள் எல்லாமே அவர் எல்லா இடங்களையும் மேடையில பேசுனதான் அந்த அறிக்கை தான் கொடுத்துருக்காரு, சரிங்களா? ஸோ அதுல எனக்கு வந்து ரொம்ப ஃபுல்லா சொன்னா சரி இருக்காதுன்றனால ஒரு மூன்று பாயிண்ட் மட்டும் எடுத்து சொல்லுவோம், மக்களுக்கு சொல்லுவோம் அப்படின்றதுக்காக இந்த காணொலி. இன்னும் நம்ம ஒரே ஒரு விஷயம் மட்டும் பதிவு பண்றேன் நானு. அதாவது பல மேடைகள்ல thirumavalavan அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த BC MBC மக்களுடைய உரிமை சார்ந்த விஷயங்கள் நிறைய பேசுவார், உரிமை சார்ந்த விஷயங்கள் நிறைய பேசுவார், அதை நிவர்த்தி பண்ணியும் கொடுத்திருக்காரு. அதே மாதிரி சிறுபான்மை மக்களுடைய உரிமை சார்ந்த விஷயம் நிறைய பேசுவார், அதை நிவர்த்தி பண்ணியும் கொடுத்திருக்காரு. ஒரு விஷயம் சொல்றா இருந்தா ப்ரீ மெட்ரிக் ஸ்காலர்ஷிப் என்று சொல்லப்படுகின்ற ஸ்காலர்ஷிப் யாருமே பேசல, thirumavalavan மட்டும் தான் பேசினாரு. அந்த ஸ்காலர்ஷிப்பை மோடி அரசாங்கம் என்ன பண்றாங்கன்னா பட்ஜெட் கூட்டத்தொடர்ல எடுத்துடுறாங்க. சிறுபான்மை மக்கள்னா யார் யார் வருவாங்க உங்களுக்கு தெரியும். அந்த மக்களுக்குரிய ப்ரீ மெட்ரிக் ஸ்காலர்ஷிப் ஒன்னாவதுல இருந்து பத்தாவது படிக்கிறாங்க தெரியுமா, அந்த மாணவ மாணவியர்களுக்கு வழங்கப்படுகின்ற அந்த ஸ்காலர்ஷிப் வந்து மோடி அரசாங்கம் எடுத்துறாங்க. சோ சிறுபான்மை மக்களுக்கு வந்து ப்ரீ மெட்ரிக் ஸ்காலர்ஷிப் எடுத்ததை கண்டிச்சு பார்லிமெண்ட்ல பேசிய ஒரு நபர் thirumavalavan அவர்கள். சோ வந்து ஒரு அந்த சமுதாய கட்டமைப்பு என்பது எப்படி பிரிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா B C, M B C, S C, S T இந்த மாதிரி பிரிக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த கேட்டகரிக்குள்ள வர்ற மக்கள் எல்லாருக்காகவும் thirumavalavan பேசியிருக்காரு அப்படின்றத இந்த காணொலி வாயிலா பதிவு பண்ணி, உண்மையாவே வாக்களிச்சீங்க அப்படின்னா யாருக்கு வாக்களிக்கணும் அப்படின்றத நீங்களே பகுத்தறிவுக்கு உட்படுத்தி வாக்களிங்க என்பதனை கூறிக்கொண்டு கற்பி ஒன்று செய்ய புரட்சி செய்ய புரட்சி நம்பர் வரையை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம். ம்.